எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 7ஆம் நாள். நாம் ஐந்தாம் பாசுரம் நாச்சியார் திருமொழியிலிருந்து ஐந்தாம் பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் பாசுரம் வானிடை வாழும் அவ்வானவர்க்கு என்று ஆரம்பிக்கும் ஐந்தாம் பாசுரத்தையும் அதனுடைய பொருளினையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் பாசுரம் முதலில் பாசுரம் என்னங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய பொருளை நம்ம விரிவாக பார்க்கலாம்.
வானிடை வாழும் வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கிலேன் கண்டாய் மன்மதனே.
மறுபடியும் நாச்சியார் திருமொழியில இந்த ஐந்தாம் பாசுரத்தை திரும்பி ஒரு வாட்டி பார்க்கலாம்.
வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடையாழி சங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே.
இந்த ஐந்தாம் பாசுரத்துல என்ன பாடுறாங்க அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் இதில் எம்பெருமான் ஒருவன், அதாவது கண்ணனை தவிர வேறு ஒருவனுடன் தன்னை இணைத்து பேசினால் தான் உயிர் வாழ மாட்டேன் என்கிறாள். மன்மதன்ட்டு இந்த மாதிரி சொல்றான். என்னுடைய எம்பெருமானான கண்ணனை தவிர வேறொருத்தரோடு என்னை இணைத்து பேசினால் தான் உயிர் வாழ மாட்டேன் என்று ஆண்டாள் நாச்சியார் மன்மதனிடம் கூறுவதாக அமைகிறது. இதனுடைய பொருள் அந்த ஐந்தாம் பாசுரம், நாச்சியார் திருமொழியில ஐந்தாம் பாசுரம், அதாவது வானிடை வாழும் அவ்வானவர்க்கினுடைய பொருளை அவுட்லைனை பார்த்தோம்னா, மன்மதனே, ஸ்வர்க்கத்தில் வாழும் உயர்ந்தவர்களான தேவர்களாக வேதம் அறிந்து இங்குள்ள பிராமணர்கள் தங்கள் வேள்வியில் சமர்ப்பிக்க உண்டாக்கிய அந்த துவாலையை காட்டில் திரியும் ஒரு நரியானது புகுந்து அதை எடுத்துக்கொள்வதும் முகர்ந்து பார்ப்பதும் செய்வது போலே தன்னுடைய திருமேனியிலே, அதாவது திருக்கையிலே திருவாழியும் திருச்சங்கையும் உடைய புருஷோத்தமனான எம்பெருமானுக்கே கிளர்ந்தெழுந்த என்னுடைய பெருத்த முலைகள் மனுஷர்களுக்கு என்கின்ற பேச்சு நாட்டில் உண்டானால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று ஆண்டாள் நாச்சியார் மன்மதனிடம் கூறுவதாக இது அமைகிறது. இதனுடைய பொருளை வந்து கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பார்த்தோம்னா, பொதுவா நம்மளுடைய வீட்டுல நாம பூஜைக்கு தேவையான திரவிய பதார்த்தங்களை நாம எப்படி கடவுளுக்கு சமர்ப்பிப்போம்? நாமும் குளித்து நீராடி அகமும் புறமும் தூய்மையுடன் நம்மளை சுத்தப்படுத்திட்டு தயார் செய்வோம். அப்பூஜை பொருட்களை நம் வீட்டாரே வேற யாரா, நம் வீட்டில் உள்ள மற்றவர்களானாலும் நாமானாலும் தூய்மையற்ற நிலையில் யாரேனும் அதை தொட அனுமதிப்பதில்லை. அதையும் மீறி யாராவது தெரியாம அந்த பூஜை பொருட்களை தொட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, இதை வந்து இறைவனுக்கு படைப்பது நேவேத்தியம் செய்வது என்று இறைவனுக்கு நேவேத்தியம் செய்ய தயங்கி அதை நம்ம நேவேத்தியம் செய்ய மாட்டோம். வேறு புதிதாக நேவேத்திய பதார்த்தங்களை சிறிதளவாவது செய்து நேவேத்தியம் செய்வதற்கு என்பதற்காக மட்டுமே தயார் செய்து சுவாமிக்கு நம்ம நேவேத்தியம் செய்வோம் இல்லையா? அப்படி இருக்க வீட்டிலேயே இப்படி இருக்கும்போது, அப்படி இருக்க யாகம் செய்யும் வேதியர்கள் இந்திரன் வருணன் போன்ற தேவர்களுக்காக யாகத்தில் இட்ட வேள்வி பொருட்களை அந்த வேதி, அதாவது இந்திரன் வருணன் போன்ற தேவர்களுக்காக யாகம் செய்யறா இல்லையா, அந்த வேதியர்கள் யாகம் செய்யறாங்க. அந்த யாகத்துல இட்ட வேள்வி பொருளா இருக்கட்டும், இல்ல அதனுடைய பிரசாதமா இருக்கட்டும், அத காட்டில் அலைந்து திரியும் நரியானது கடந்து சென்றாலோ அல்லது அதை முகர்ந்து பார்த்தாலோ அதன் தூய்மை அகன்று விடும், அது தெய்வத்திற்கு ஆகாதது என்றாகிவிடும் அல்லவா? அதுபோல என்று ஒரு பெரிய பீடிகையை போடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். என்னவெனில் என்ன சொல்றானா, உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கென்று என்று உரைக்கின்றாள். அப்படின்னா அதாவது ரத்தமும் சதையுமான இந்த உடம்புங்கிறது சங்கு சக்கரத்தினை தன் திருக்கையிலே தாங்கி இருக்கும் அந்த உத்தமனான கண்ணனுக்கே சொந்தம். அதை விடுத்து சாதாரண ஆடவருக்கு என்று பேச்சு எழுந்தாலே நான் வாழகில்லேன் என்கிறாள்.
வாழகில்லேன் அப்படின்னா தான் வாழ மாட்டேன், அதாவது உயிரை விட்டு விடுவேன் என்கிறாளோ என்று ஐயம் நமக்கு தோன்றலாம். கண்டிப்பாக அப்படி இருக்காது. ஏனென்றால் ஆண்டாள் நாச்சியார் அப்படிப்பட்ட கோழை அல்ல. பார்த்தேன்னா முதல் பாசுரத்திலேயே அனங்கதேவன் என்றாலே அனங்கதேவன் உரைக்கிறா மன்மதனை. அதாவது அனங்கதேவன் உரைக்கிறா. முதல் ரெண்டு பாசுரத்துல கெஞ்சி கேட்ப, மன்மதனிடம் கெஞ்சி கேட்பது போல், தன்னை கண்ணபெருமானோடு சேர்த்து விட வேண்டும் என்று கெஞ்சி கேட்பது போல் இருந்தது. அதாவது ஏற்கனவே சிவபெருமானிடத்தில் வம்பு வைத்து உருவம் இழந்தாய் மன்மதா, அப்படி அல்லாது அதுபோல் மறுபடியும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்வாயாக என்று மன்மதனை கொஞ்சம் மிரட்டுவது போல் கூறுகின்றாள். இப்போது பார்த்தோம்னா சில பொருட்கள் நம்மிடத்தில் காட்டி எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று நம்ம கிட்ட சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பொருள்கள்ல எது சிறந்ததோ அதை தானே தேர்வு செய்யவோம். அவ்வாறு இருக்க பரம்பொருளை அடைவதை விட திரும்பவும் இந்த மாய உலகில் வாழ விரும்புவாளா என்ன ஆண்டாள் நாச்சியார்? அப்படி இல்லை இல்லையா? பரம்பொருள் அடைவதை விட திரும்பவும் இந்த மாய உலகில் வாழ விரும்புவாளா ஆண்டாள் நாச்சியார்? அதனால் மன்மதனை பார்த்து, மன்மதனை, கணை உன்னுடையதுதான், ஆனால் இலக்கு என்னுடையது என்கிறாள். எவ்வளவு அழகாக சொல்கிறாள் பாருங்கள். மன்மதனே, கணை உன்னுடையதுதான், நீ எய்கிற அம்பு உன்னுடையது, ஆனால் அது எங்கு போய் சேர வேண்டும்ங்கிற இலக்கு என்னுடையது. ஆம், கணையை எய்ப்பதோடு உன்னுடைய வேலை முடிந்து விட்டது என்கிறாள் மன்மதனை பார்த்து. அது சென்று சேர வேண்டிய இடம் நான் தேர்வு செய்ததாக, அதாவது சங்கு சக்கரம் தாங்கிய அந்த கண்ணனிடத்தில் தான் சென்று சேர வேண்டும் என்று சீறுகிறாள். ஆக கொண்ட கொள்கையில் உறுதி என்பார்களே, அப்படி என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு மிடுக்குடன் காட்சி அளிக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அவ்வளவு மிடுக்குடனும் கம்பீரத்துடனும் கொள்கையில் உறுதியாகவும் பாடப்படுவதாக இந்த நாச்சியார் திருமொழியிலே இந்த ஐந்தாம் பாசுரம் அமைந்திருக்கின்றது. நாளை ஆறாவது பாசுரத்தில், நாச்சியார் திருமொழியின் ஆறாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். Thank you.